உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ராகு சனியை போல பலன் தருபவன், கேது வந்து செவ்வாயை போல் பலன் தருபவன். அதனால இது ஏற்கனவே திருமணமாகி இருந்தால் மனைவி மேலே ஒரு கண்ணு வைங்க, ஆணா இருந்தா மனைவி விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடுறதுக்கு அதிகாரம் உண்டு. பணம் வரா மாதிரி இருக்கு, காரியம் கை கூடுற மாதிரி இருக்கு. மொத்தத்தில் கெட்ட நேரம் இருக்கலாம். ஆனால் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் is best இம்ப்ரெஷனாக இருக்குது. அது தொடர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. வரவு செலவை வந்து மேலும் பன்மடங்கு ஆக்கும். எச்சரிக்கையாக இருந்து காப்பாற்றிக்கிங்க முடிஞ்சா. கொஞ்சம் பொருளாதார உயர்வு வரக்கூடிய காலமும் கூட இந்த 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026 ஆதாயம் அடைய பெறுவீர்கள். மேலும் முயற்சிகள் கைகூடும், பலிதமாகும். பணம் ஏதோ ஒரு வகையிலிருந்து வருகிறது. இதே அஷ்டமச்சனி உங்களுக்கு அசிங்கம் அவமானத்தை கொடுத்திருந்தாலும் அந்த பணத்தையும் இப்போது தரப்போகிறது. ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக 8 என்ற தொகை 8,000, 80,000, 8 லட்சம், 80 லட்சம் கூட வரலாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சிம்மராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 18 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை 1:42 PM முதல் 5 டிசம்பர் 2026 சனிக்கிழமை 7:52 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
சிம்மராசி அன்பர்களே, ஏற்கனவே அஷ்டமச்சனியில் இருக்கீங்க. அசிங்க, அவமான, மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து இடறி விழுதல். இப்போ 7ஆம் இடத்துக்கு ராகு வந்து கும்பத்துல கண்டச்சரியா மாறு. ராகு சனியை போல பலன் தருபவன், கேது வந்து செவ்வாயை போல் பலன் தருபவன். அதனால இது ஒரு மனிதனுக்கு ஒரே நேரத்தில் அஷ்டமச்சனியும் கண்டச்சனியும் வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்க போது எச்சரிக்கையா இருங்க. முழுக்க முழுக்க உங்கள் எதிர்பாலினத்தால் அசிங்க, அவமான, மானபங்கத்தை இந்த ராகு கேது பயிற்சி ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணமாகியிருந்தால் மனைவி மேலே ஒரு கண்ணு வைங்க, ஆணாக இருந்தால் மனைவி விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடுறதுக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் ஆண் விட்டுட்டு ஓடுறது, எல்லாருமே ஓடுவாங்கன்னு சொல்ல வரல. அப்படி ஓட வேண்டும் என்ற எண்ணமும் புத்தியும் அந்த அடிப்படை ஜாதகத்தில் 7ஆம் இடத்தினால் நிர்ணயிக்கப்படும். அது பலவீனமாக இருந்தால் ஓடுவாங்க. அதனால் அது முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிங்க என்கிட்ட காமிச்சு என்று கூறி, இப்படி நான் வந்து உண்மைகளை நிதர்சனமாக சொன்னால்தான் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுக்கு பேர் தான் ஷாக்கிங்னு ஒரு பகவான் Osho. My words making you shocking, then only you will become aware. அதெல்லாம் நீங்கள் அவன் தூங்கினே இருப்பீங்க. இந்த பக்கம் ஜோசியத்தை கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்து வீடியோவில் வேறு எதுவுமே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்புறமா அசிங்க அவமானம் பொண்டாட்டியால் வரும்போது ஐயோ அம்மா ஐயோ அம்மா, சமூகம் தப்பு, இது தப்பு, அது தப்பு, அது தப்புன்னு உலகத்தில் உங்கள்கிட்ட தப்பு இருக்குதுன்றதை தவிர்த்து எல்லாரையும் தப்புன்னு வைங்க. ரைட். அதுக்கு தான் இப்படி ஷாக்காக இருக்கிற யதார்த்த உண்மையை ஷாக்காக சொல்லிடுறது. ரைட். பிறகு இப்போது உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பித்த உடனே உங்கள் மனோநிலை எப்படி இருக்கிறது அதை சொல்லணும் இல்லை சுவாமி. முதல்ல பணம் வரா மாதிரி இருக்குது, காரியம் கைகூடுற மாதிரி இருக்குது, மொத்தத்தில் கெட்ட நேரம் இருக்கலாம். ஆனால் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் is best இம்ப்ரெஷனாக இருக்குது. அது தொடர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது உங்களுடைய ப்ராக்டிஸிங்கை பொறுத்து, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸிங் பண்ணீங்கிறத பொறுத்து. ஆக இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 3ன்ற தொகையில் பணம் வருகிறது. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா 14 மே 2025 டு 1 ஜூன் 2026 வரை உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு பொற்காலம். என்னதான் முன்னாடி நான் சொன்ன தீய பலனான ஏற்கனவே அஷ்டமச்சனி இருந்து இப்போ கண்டஸ்தானத்தில் ராகு வந்தால் அதுவும் கண்டச்சனி மாதிரி வேலை செய்யுமே. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டமம், 7ஆம் இடம் கண்டச்சனி. கண்டச்சனியும் அஷ்டமச்சனியும் இருக்கும் காலத்தில் அதை சமாளிக்கும் பலத்தை 14 மே 2025 1 ஜூன் 2026 வரையிலும் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பிரத்யேகமாக வானமண்டலத்திலிருந்து வழங்கப்படுகிறது. அதை சரியாக பயன்படுத்துங்கள். பிறகு 18 அக்டோபர் 2025 டு 6 டிசம்பர் 2025 வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் காலம். எச்சரிக்கை இப்போவே சொல்லிட்டேன். துண்டை காணும் துணியை காணும் ஓடுற நேரம் வரும், செலவு அதிகமானதுனால. அதனால் இப்போவே சொன்னதால் எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. ரைட், நன்றி. இப்போ அடுத்த கட்டமாக வாருங்கள். 11 அக்டோபர் 2025 டு 5 டிசம்பர் 2025 இது வரவு செலவை வந்து மேலும் பன்மடங்கு ஆக்கும். எச்சரிக்கையாக இருந்து காப்பாற்றிக்கிங்க முடிஞ்சா. நான் ஏன் முடிஞ்சான்னு சொல்கிறேன்னாக்கா இது அவ்வளோ ஈஸி இல்லை, ப்ராக்டிஸ் இருந்தால் தான் காப்பாற்ற முடியாது. அதுக்கு தான் வந்து கூகுள் மீட் கிளாஸில் சேருங்கன்னு சொல்கிறேன். Srimahaamehrojothidadhyanalamtrust இலவசமாக நடத்துவது. பிறகு இல்லை இல்லை எங்களுக்கே ஜோசியம் தெரியும்னாக்கா நீங்கள் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு 5 டிசம்பர் 2025 டு 9 மார்ச் 2026 இந்த காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று.
இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி சகஜ நிலைக்கு வந்து ஒரு நார்மலைஸ் லைஃபுக்கு வருகிற காலம். பொருளாதாரத்தில், குடும்பத்தில், லாபத்தில், மூத்த சகோதரத்தில், தூரதேச பிரயாணத்தில் என்று கூறி, பிறகு 9 மார்ச் 2026க்கு அப்புறமா ஏதோ ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த ரிலீஃப் கிடையாது, அது மீண்டும் ஒரு மிகப்பெரிய சரிவை நோக்கி செல்வதற்கான ஒரு ரிலீஃப் என்று கூறி, பிறகு 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026 இந்த காலகட்டம் முழுக்க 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 இந்த காலகட்டம் கடன் வாங்கி குடும்ப சூழ்நிலையை சரி செய்யும் காலகட்டம். இந்த நேரத்தில் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 வரையில் கொஞ்சம் பொருளாதார உயர்வு வரக்கூடிய காலமும் கூட இந்த 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026. சில யோக ஜாதகங்களுக்கு நிலங்கள் வாங்குவதற்கும் வந்து அதிகாரம் அமையும். சகோதர விட்டு போன சகோதரர்கள் பிரிவார்கள். சொத்து சுகங்கள் பாதுகாக்கப்படும். வீடு, மனை, மண், வாகனம் பாதுகாக்கப்படும். வாகனம்னா என்ன? வண்டி, கார், டூ வீலர் இதெல்லாம் பாதுகாக்கப்படும். இஎம்ஐயிலிருந்து அந்த மார்வாடி வந்து உங்களுக்கு சீஸ் பண்ணாமல். அடுத்தது 1 ஜூன் 2026 டு 25 ஜூன் 2027 முழுக்க முழுக்க வரவுக்கு மீறி செலவு. வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. ஓ ரைட். பிறகு 2/9/2026 முதல் 1 ஜூன் 2027 இளைய சகோதரி அல்லது சகோதரியை போல் பாவிப்பவர்கள் பெண்களால் ஆதாயம் அடைய பெறுவீர்கள். மேலும் முயற்சிகள் கைகூடும், பலிதமாகும். இன்னும் சில பெண்களுக்கு வைர மூக்குத்தி, வைரத்தோடு அமையும். இந்த 2/9/2026 டு 1 ஜனவரி 2027 அப்படி அமையவில்லை என்று எந்த பெண்ணாவது கமெண்ட் செய்தால் அவர் ஜாதகம் யோகம் இல்லை
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், அதனால தான் வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், நான் எதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கிராமத்தை விட்டு அனுப்புங்கப்பான்னு. அதனால் உங்கள் ஜாதகத்தை அறியாதவர்களே உங்கள் துன்பம் ஏன் வருதுன்னு தெரியாது.
ஆமாம், ஏன் போச்சுன்னு தெரியாது, மீண்டும் எப்போ வரும்னு தெரியாது. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாக்கா சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்து கொள்ளலாம். அதுக்கு தான் ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று கூறி இதுவரையிலும் நான் உங்களுக்கு 10 நிலைகள் கூறினேன். 11 நிலைகளில் இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி நிறைவடையும் நாள் அன்று உங்களுடைய மனோநிலை எப்படி உள்ளது என்பதை கூறுகின்றேன். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்கள் ஜோசியம் புரிஞ்சிக்க முடியும். அது முழுக்க முழுக்க பணத்தை உங்களுக்கு சம்பாதித்து தருவதை போல் நிறைவடைகிறது ராகு கேது பெயர்ச்சி 5 டிசம்பர் 2026 1:42, 5 டிசம்பர் 2026 7:52 PM பணம் ஏதோ ஒரு வகையிலிருந்து வருகிறது. இதே அஷ்டமச்சனி உங்களுக்கு அசிங்கம் அவமானத்தை கொடுத்திருந்தாலும் அந்த பணத்தையும் இப்போது தரப்போகிறது. ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக 8 என்ற தொகை 8,000, 80,000, 8 லட்சம், 80 லட்சம் கூட வரலாம். அது ராஜயோக ஜாதகமாக இருந்தால் 80 லட்சம், இல்லைன்னா சாதாரணமாக 8 லட்சம், 8,000, 80,000 நிப்பாட்டி கொள்ள வேண்டும் என்று கூறி, பிறகு இந்த 2/9/2026 to 1 ஜனவரி 2027 இந்த சிம்மராசியை சேர்ந்த எல்லா அன்பருடைய முயற்சிகள் 10ல் 7 பலிதமாகுது. இவ்வளோ கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம் வரும். அதனால தான் உலகம் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. மனிதர்கள் வந்து மீண்டும் வாழலான்ற ஆசை பிறக்குது. இல்லைன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் தற்கொலை பண்ணிப்பான். ஆமாம், 140 கோடி பேர் நில்றா அப்படின்றோம். ஏன்னா நல்லதை சுவைத்ததால் தான் கெட்டதை கடந்து போகலாம் என்று நாம் நினைக்கிறோம். நல்லதையே சுவைக்கலைன்னா ஜோதிடத்தில் எப்படி கெட்டதை நீங்கள் கடந்து போவீங்க? ஓ, இனிமேலும் கெட்டது தாண்டா அப்படின்னு வந்து இன்னும் உங்களை கெடுத்துப்பீங்க. அதனால தான் இது காக்கும் கலையாக வருகிறது. இதற்கு நியூட்ரான் என்கின்ற காக்கும் சக்தி வருகிறது. அதுதான் வந்து மகாவிஷ்ணு. விஷ்ணு தான் காத்தல், பிரம்மா படைத்தல், சிவன் அழித்தல் என்று கூறி இதுவரையிலும் நான் துல்லிதமாக விலாவரியாக தேதி மாத வருடத்தோடு சிம்மராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.